இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான இடத்த தாங்க பார்க்க போகிறோம். Panaimarathupatti eri. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வழி தாங்க Panaimarathupatti போகிறதுக்கான வழி. Panaimarathupatti eri இப்போது என்ன நிலைமையில இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல இருந்து நாமக்கல் ஹைவேஸ் ரோட்ல இருந்து லெஃப்ட் சைடில் Panaimarathupatti பெரிய ரோடு, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னா ரோட்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Panaimarathupatti eri அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும். அதுலேருந்து டெட் எண்டு கடைசியாக வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்குன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ஏரி சுற்றி உள்ள பல கிராமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரி ஒரு முக்கிய ஏரியாக இருந்திருக்கு. பல ஊருக்கு வந்து தண்ணி, விவசாயத்துக்கு எல்லாம் இந்த ஏரி தான் வந்து இருந்திருக்கு. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா இது சுற்றியும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் இந்த இடத்துல ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. முதலாளி, புதிய தோரணங்கள், சட்டம் ஒரு இருட்டறை, இந்த மாதிரி நிறைய படங்கள் இந்த இடத்துல ஷூட்டிங் எடுக்கப்பட்டிருக்கு. கவிஞர் கண்ணதாசன், கருணாநிதி இங்கெல்லாம் வந்து நாடகம்லாம் வந்து இயற்றி இங்கே தங்கி இந்த இடத்துல வந்து பல விதமான படங்கள்லாம் அங்கே எடுத்திருக்காங்க. இந்த இடத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே ஒரு மரம் பாருங்க, மரத்தில் ஒரு சின்ன இலை கூட இல்லை. ஆனால் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. இது வந்து அரசாங்கம் வந்து இந்த இடத்த வந்து புதுப்பிச்சு கொஞ்சம் ஏதாவது இந்த ஏரியை சரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த இடம் ஏதோ குளம் மாதிரி இருக்குது, இதை கட்டி விட்ருக்காங்க. ஏரியோட அணை மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிற ஏரியில் வர தண்ணி இது வழியாக வரும்னு நினைக்கிறேன்.
அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கு போகிறதுக்கான வழி இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே பார்த்த மரம் மாதிரி இங்கே ஒரு மரம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சுற்றி உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் இந்த ஏரியிலேருந்தாங்க விவசாயத்துக்கு தண்ணி எடுக்கிறாங்க, குடிக்கிறதுக்கு இப்படி எல்லாத்துக்கும் இந்த ஏரியிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இப்போது இந்த இடம் டோட்டலாக பாழடைஞ்சு கிடக்கு.
இப்போ இந்த ஏரியில் ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே மேலே ஏறி போனால் அங்கே ஏதோ கட்டடம் மாதிரி கட்டியிருக்காங்க. இது என்னன்னு தெரியல, நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். எல்லாம் ஃபுல்லாக செடியாக இருக்குங்க. மலை ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஏதோ கட்டடம் மாதிரி கட்டியிருக்காங்க. இது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல, ஏதோ எதுக்கோ கட்டியிருக்காங்க. இந்த இடம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா வெறும் மரங்களாக இருக்குது. மரம், செடி, கொடி இப்படி எல்லாம் சூழ்ந்துருக்கு. இது பாருங்க, இந்த இடத்துல கல்வெட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றுன்னு போட்டிருக்கு. இது வந்து வெள்ளைக்காரங்க, அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இது கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
இந்த இடம் தாங்க Panaimarathupatti eri. இது சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும். இது சுற்றி உங்களுக்கு நான் வீடியோவில் நான் தெளிவாக காமிச்சிருக்கேன். இது சுற்றி ஃபுல்லாக ஏரியா தான் இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா Panaimarathupatti ஏரியோட நீர்மட்ட அளவு, அதாவது ஏரியில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்த இந்த இடத்துல நின்று தான் வந்து அந்த ஏரியோட அளவை பார்ப்பாங்க. அந்த ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் தண்ணி இருந்துச்சு. இந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணி தான் வந்து பக்கத்துள்ள கிராமங்களுக்கு, விவசாயத்துக்கு, குடிக்கிறதுக்கு இப்படின்னு எல்லா இடத்துக்கும் இந்த ஏரியாவில் தான் தண்ணி போயிட்டு இருந்தது. அப்படி ஒரு ஃபேமஸான இடம் இப்போ வந்து ரொம்ப பாழடைஞ்சு இருக்குது. இந்த இந்த இடத்த வந்து அரசாங்கம் எடுத்து கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கும். இது ஒரு சேலம் சுற்றி உள்ள மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கும்.
இந்த பாலம் இப்போவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இரும்பாலே செஞ்சுருக்காங்க. இது நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோட கட்டடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போவும் நல்லா தரமாக தான் இருக்குது. இது உள்ளே போய் ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா மொத்த ஏரியும் டோட்டலாக தெரியும் போல இருக்குது.
இந்த இடத்துல இருந்து தான் இந்த ஏரியோட மொத்த இடத்தையும் பார்ப்பாங்க போல இருக்குது. தண்ணி எவ்வளோ இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. இதிலேருந்து பார்த்தா ஏரி ரொம்ப அழகாக தெரியும். இப்போ பார்க்க முள் செடி எல்லாம் புதரெல்லாம் முளைச்சி ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. இதில் பாருங்கள், கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்குமே ஃபுல்லாக ஏரி தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பாரு எல்லாம் செடியாகவே இருக்குது. இப்போ இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞர் இருந்த பங்களா தாங்க பார்க்க போகிறோம்.
இந்த இடம் தான் இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன், புரட்சி கலைஞர்லாம் வந்து இந்த இந்த ஒரு பில்டிங்கில் தங்கி தான் வந்து திரைக்கதை எழுதுறது இந்த மாதிரிலாம் இந்த இடத்துல தங்கி தாங்க வந்து பல நாடகங்கள்லாம் இங்கே ஏற்றிருக்காங்க. இது வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பில்டிங்கை சுற்றி இதோட கதவு ஜன்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தாலே செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மரம் ஜன்னல் எதுவுமே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. இந்த பில்டிங்கோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
இப்போ இந்த பங்களா பக்கத்தில் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு புற்று இருந்திருக்குங்க. இதை வந்து கோயிலாக மாற்றி இப்போ வந்து நாகாத்தம்மன் புற்று கோயிலாக இப்போ வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த கோயிலை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம்.
பௌர்ணமியில் விசேஷங்கண்ணு அதிகமாக வந்து எ- என்னென்னா இங்கே அமாவாசை வே- பூஜை சிறப்பான பூஜை, விசேஷங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க அந்த டைமில் மட்டும். மாசத்துல ஒரு நாளைக்கு நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம். ம- எப்படின்னா பம்பை மோளம் வச்சு அஹ், நிறையா கோழி ஆடுலாம் கூட காவை கொடுப்பாங்க அமாவாசை டைமு. அப்போ வந்து மக்களும் விரும்பி வருவாங்க, வெளியிலிருந்தும் வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாதே இருக்குது. அதுக்காக தான் வந்து நீங்கள் அமாவாசை டைமில் வாங்கங்கிறேன்.
நான் எந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த மாதிரி கல் போட்டு பார்க்குறீங்க?
எல்லா விஷயத்துக்கும் பார்ப்பேங்கண்ணு.
எல்லா விஷயத்துக்குமே
அதாவது குடும்பத்தில் பிரச்சனை ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்காக பார்ப்பேன். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வருது அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் பார்ப்பேன். அப்படி இல்லை இந்த ஒரு தொழில் தொடங்கணும், இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னாக்கா அம்மா செய்யலான்னு உத்தரவு கொடுத்தா செய்வாங்க, இல்லை வேணான்னாக்கா விட்டுருவாங்க. எல்லா விஷயத்துக்கும் பார்ப்பேன்.
அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அங்கே கொஞ்சம் விசேஷமாக இருக்கும்.
ஆமாம், சரியாக பன்னெண்டு மணிக்கு பூஜை அம்மாவுக்கு எப்பவுமே உச்சிகால் பூஜை தான். இப்போ ஆடி மாதம் ஆடி மாதம் வந்து அம்மாவுக்கு திருவிழா, ஆடி அமாவாசையில் அது கொஞ்சம் விசேஷமாக பண்ணுவோம்.